கணேசன் குரல் செய்திகளுடன் கணேசன் குரல் இலங்கை மற்றும் தாயகம் சர்வதேச செய்திகளுடன் இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை நேர வணக்கம். இன்றும் தரமான மற்றும் சிறப்பான செய்திகளுடன் நீங்கள் இணைந்திருக்கின்றீர்கள். இணைந்திருக்கின்ற உங்கள் ஒருவருக்கும் சிறப்பான மாலை நேர வணக்கங்கள். முதலில் தலைப்புச் செய்திகள். யூடியூபரின் அநாகரிகம், மனித உரிமை ஆணைக்குழு தலையீடு. IMF அழுத்தங்களுக்கு அடிபணிகிறது அரசாங்கம், எதிர்க்கட்சி சுட்டிக்காட்டு. கம்பகாவில் துப்பாக்கிச்சூடு, விசாரணைக்கு 3 குழுக்கள். 28 போலீசாருக்கு திடீர் இடமாற்றம். குறைந்த விலையில் மதுபானம் அறிமுகம். அம்பாந்தோட்டையில் விண்வெளித்தளம் இந்தியா ஜப்பான் அமைப்பதற்கு ஆய்வு. 57 சுயேட்சை குழுக்கள், 18 அரசியல் கட்சிகள் இதுவரை கட்டுப்பணம். உள்ளூராட்சி தேர்தல் வாக்களிப்பதற்கு 1,72,96,330 பேர் தகுதி. உள்ளூராட்சி தேர்தல் வாக்களிப்பதற்கு 1,72,96,330 பேர் தகுதி. எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலில் வாக்களிப்பதற்கு 1,72,96,330 பேர் தகுதி பெற்றுள்ளனர் என்று தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். நடைபெறவுள்ள 336 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் தொடர்பில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த கலந்துரையாடலில் அனைத்து மாவட்ட தேர்தல் அதிகாரிகள், துணை மற்றும் உதவி தேர்தல் ஆணையாளர்கள் பங்கேற்றிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. யாழ் பொலிஸ் பதில் பொறுப்பதிகாரி முல்லைத்தீவுக்கு இடமாற்றம். மதுபான வரி அதிகரிப்பு முன்மொழிவு அனுமதி. மேலதிக வகுப்புகளுக்கு நாளையுடன் தடை. முக்கொலை துப்பாக்கிச் சூடு, மற்றொருவர் கைது. கலைஞர்களை வாழ வைத்து தேசத்தை கட்டியெழுப்புவோம், பிரதமர் கரணி தெரிவிப்பு. தையிட்டி விகாரைக்கு எதிராக புதனன்று மீண்டும் போராட்டம். தென்னக்கோனின் சொத்து அரசுடைமையாக்கப்படுமா? அனுராவின் அரசாங்கம் சொல்வதெல்லாம் பொய், சம்பிக்க சுட்டிக்காட்டு. இழப்பீட்டு தொகைக்கு மேலதிகமான வீடுகள் அறகலைய சம்பவம், முன்னாள் எம்பிக்கள் சுகபோகம். முத்தையா முரளிதரனுக்கு காஷ்மீரில் நில ஒதுக்கீடு, சட்டசபையில் சர்ச்சை. சிரியாவில் மீண்டும் உள்நாட்டு போர்.
இனி விரிவான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன்னர் கணேசின் குரல் செய்திகளுடன் இணைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை நேர வணக்கங்கள். தொடர்ந்து நமது காணொலி சேவைகளுடன் இணைந்திருங்கள். உங்களோட ஆதரவுக்கு எப்பொழுதும் எங்களுடைய நன்றிகள். எமது செய்தி சேவைக்கு நீங்கள் புதியவராக இருந்தால், ஆர்வமுள்ளவராக இருந்தால், இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆக்கபூர்வமான கருத்துக்களை எழுதுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய வாரான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்து எமது காணொலி சேவையுடன் இணைந்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் மீண்டும் வணக்கம். விரிவான செய்திகள். IMF அழுத்தங்களுக்கு அடிபணிகிறது அரசாங்கம். நாணய நிதியத்தின் நியாயமற்ற அழுத்தங்களுக்கு அடிபணிந்து மின்கட்டணத்தை அதிகரிப்பதற்கு அரசாங்கம் முயற்சிக்கின்றது. இந்த முயற்சியை நாம் தோற்கடிப்போம் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பெரேரா தெரிவித்துள்ளார். கம்பகாவில் துப்பாக்கிச்சூடு விசாரணைக்கு 3 குழுக்கள். கம்பகா அக்கரவிட்ட பகுதியில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்காக 3 குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மோட்டார் சைக்கிள் வந்த இருவர் மோட்டார் சைக்கிள் உதிரிப்பாக விற்பனை நிலையத்தில் இருந்த இருவரை இலக்கு வைத்து துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த இருவரும் கம்பகா மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். அதேவேளை இந்த துப்பாக்கிச் சூடு அண்மையில் சுட்டுக் கொல்லப்பட்ட பாதாள உலக பாதாள குழு உறுப்பினர் கணேமுல்ல சஞ்சீவவின் ஆதரவாளர்களால் நடத்தப்பட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். 28 போலீசாருக்கு திடீர் இடமாற்றம். தேசிய ஆணைக்குழுவின் அனுமதியை பொலிஸ் நிலைய பொறுப்பாதி தேசிய பொலிஸ் ஆணைக்குழுவின் அனுமதிக்கமைய தேசிய பொலிஸ் ஆணைக்குழுவின் அனுமதிக்கமைய பொலிஸ் நிலைய பொறுப்பாளர்கள் 28 பேர் உடன் நடைமுறைக்கு வரும் வகையில் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் 5 சிரேஷ்ட பொலிஸ் அத்தியட்சர்களும் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர் என்று பொலிஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. இதன்படி சிரேஷ்ட பொலிஸ் அத்தியட்சர்களான HN Asanka, GAP Gunathilaka, KK Gunasekara, RP Amarasinghe மற்றும் RHP Gunasekara ஆகியோருக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் மாவட்ட பிரதி பொலிஸ் மா அதிபரின் கடமைகளை உள்ளடக்குவதற்காக சிரேஷ்ட பொலிஸ் அத்தியட்சர்களான NNS Mendis, WPJ Senadheera, MMAP Magahilla மற்றும் MUP Kalupahana ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர் என்று பொலிஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. குறைந்த விலையில் மதுபானம் அறிமுகம். சட்டவிரோத மதுபானம் பயன்பாட்டை குறைக்கும் சட்டவிரோத மதுபான பயன்பாட்டை குறைக்கும் நோக்கில் குறைந்த விலையில் புதிய வகை மதுபானத்தை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளதாக மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. அரசாங்க நிதி தொடர்பான குழுவின் சமீபத்திய கூட்டத்தில் மதுவரி ஆணையாளர் ஜெனரல் உதயகுமார தெரிவிக்கையில், மதுபானத்தின் விலை அதிகரிப்பு காரணமாக பலர் சட்டவிரோத மதுபானங்களை உட்கொள்ளும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர்.
இதனால் அரசாங்கத்துக்கு வரி வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையை தடுக்க குறைந்த விலையில் மதுபான போத்தலை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளது. முதற்கட்டமாக 1700 மில்லிமீட்டர் மதுபான போத்தல்கள் அறிமுகப்படுத்துவதில் கவனம் செலுத்தப்படுகின்றது. இதன் மூலம் 50 முதல் 100 மில்லியன் ரூபாய் வரை வரி வருவாய் ஈட்ட முடியும் என்றார். அம்பாந்தோட்டையில் விண்வெளித்தளம் இந்திய ஜப்பான் அமைப்பதற்கு ஆராய்வு. அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பகுதியில் 1.7 மில்லியன் டாலர் செலவில் விண்வெளி தளம் ஒன்றை அமைப்பதற்கு அமைக்கும் திட்டத்தில் முதலீடு செய்வது குறித்து இந்தியாவும் ஜப்பானும் பரிசீலித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜப்பானிய அரசாங்கத்துடன் இணைந்து விண்வெளி ராக்கெட் ஏவுதள நிறுவனமான அஸ்ட்ரோ லான்ச் இந்த திட்டத்தை இந்நாட்டில் நிறுவ திட்டமிட்டுள்ளது. இது தொடர்பில் இந்தியாவும் பரிசீலித்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அம்பாந்தோட்டை கிரிந்த மற்றும் ஜால பகுதியில் ஈர்ப்பு விசை குறைவாகவும் கடலுக்கு அருகாமையிலும் இருப்பதாலும் குறித்த இரு நாடுகளுக்கும் இடையில் திட்டத்தில் முதலீடு செய்வதால் கவனம் செலுத்தியுள்ளதாக மற்ற நாடுகளுடன் ஒப்பிடும்போது அம்பாந்தோட்டையில் ஈர்ப்பு விசை குறைவாக இருப்பதால் இந்த பகுதிகளில் செயற்படுவது பொருத்தமானது என்ற கருத்தையும் நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த திட்டங்களுக்காக விநியோகங்களுக்கு மாத்தள விமான நிலையம் மற்றும் அம்பாந்தோட்டை துறைமுகம் என்பன பயன்படுத்தப்பட உள்ளன என்றும் இந்த திட்டங்கள் வெற்றி அடைந்தால் இலங்கையர்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. 57 சுயேட்சைகள், 18 அரசியல் கட்சிகள் இதுவரை கட்டுப்பணம். எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலுக்கு 57 சுயேட்சை குழுக்களும் 18 அரசியல் கட்சிகளும் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதுவரை 168 உள்ளூராட்சி மன்றங்களுக்கும் இதுவரை 168 உள்ளூராட்சி மன்றங்களுக்கு கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. கட்டுப்பணம் செலுத்தும் கால அவகாசம் 19ஆம் தேதியுடன் நிறைவடைய உள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் மார்ச் 17ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட உள்ளது என்று ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. மதுபான வரி அதிகரிப்பு முன்மொழிவு அனுமதி. மதுபான வரி அதிகரிப்பு முன்மொழிவு அனுமதி. மதுவரி உயர்த்துவதற்கு நிதியமைச்சு முன்வைத்த முன்மொழிவுக்கு அரசாங்க நிதி பற்றிய குழு அனுமதி வழங்கியுள்ளது. அரசாங்க நிதி பற்றிய குழு அதன் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தலைமையில் கூடிய போதே இவ்வாறு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. யாழ் பொலிஸ் பொறுப்பதிகாரி முல்லைத்தீவுக்கு இடமாற்றம். யாழ் தலைமை பொலிஸ் நிலைய பதில் பொறுப்பதிகாரியுடன் நடைமுறைக்கு வரும் வகையில் முல்லைத்தீவுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி பொலிஸ் மா அதிபர் திலக் தனபாலவால் இந்த இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. கடந்த சில தினங்களுக்கு முன்னர் மதுபோதையில் வாகனம் செலுத்தி சென்ற ஒருவருக்கு எதிராக யாழ்ப்பாணம் போலீசாரால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த வழக்கை இல்லாது செய்வதற்காக யாழ்ப்பாணம் தலைமை போலீஸ் நிலையத்தில் பொறுப்பதிகாரியின் மகன் 20,000 ரூபாய் லஞ்சம் பெற்றிருந்தார். இருப்பினும் கொடுக்கப்பட்ட வழக்கு நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் அவருக்கு 20,000 ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட நபர் தலைமை போலீஸ் நிலைய பதில் பொறுப்பதிகாரியின் மகன் தன்னிடம் லஞ்சம் பெற்றார் என அவருக்கு எதிராக முறைப்பாடு செய்யப்பட்ட போது போலீசார் குறித்த விடயத்தை நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு செல்லவில்லை. இந்த விடயம் ஊடகங்களின் பேசுபொருளான நிலையிலே குறித்த போலீஸ் அதிகாரிக்கு உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் முல்லைத்தீவுக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி தேர்தலில் வாக்களிப்பதற்கு 1,72,96,330 பேர் தகுதி. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வாக்களிப்பதற்கு 1,72,96,330 பேர் தகுதி பெற்றுள்ளனர் என்று தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். நடைபெறவுள்ள 336 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் தொடர்பில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த கலந்துரையாடலில் அனைத்து மாவட்ட தேர்தல் அதிகாரிகள், துணை மற்றும் உதவி தேர்தல் ஆணையாளர்கள் பங்கேற்றிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலதிக வகுப்புகள் தடை நாளையுடன் தடை. காப்போதா சாதாரணதர பரீட்சார்த்திகளுக்கு மேலதிக வகுப்புகள் நாளை 11ஆம் தேதி நள்ளிரவுடன் தடை செய்யப்பட்டுள்ளது என்று பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த ஆண்டுக்கான கல்வி பொது சாதாரணதர பரீட்சை எதிர்வரும் 17ஆம் தேதி ஆரம்பமாகி 26ஆம் தேதி நிறைவடைய உள்ளது. அதன்படி விதிகளை மீறி மேலதிக வகுப்புகள் கருத்தரங்கள் நடத்துவோருக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. முக்கொலை துப்பாக்கிச் சூடு, மற்றும் ஒருவர் கைது. மித்தனிய முக்கொலையுடன் தொடர்புடைய மற்றொரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குட்டிகல படலங்கல பிரதேசத்தில் மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் நடவடிக்கையின் போது குறித்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. இந்த கொலையுடன் சம்பந்தப்பட்ட 11 சந்தேக நபர்கள் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி கஜா என்று அழைக்கப்படுகின்ற அருண விதான கமகே, அவரது மகன், மகள் ஆகியோர் மோட்டார் சைக்கிளில் பயணித்த போது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் மூவரும் உயிரிழந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. கலைஞர்களை வாழ வைத்து தேசத்தை கட்டியெழுப்புவோம், பிரதமர் ஹரிணி தெரிவிப்பு. ஒரு சிறந்த தேசத்தை கட்டியெழுப்புவதற்கு நீண்டகால முதலீடுகளை செய்து கலைஞர்களை ஊக்குவித்து கலை பாரம்பரியத்தை பாதுகாக்க வேண்டும் என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் ஒருவர் கைது. சட்டவிரோதமாக நாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட 13,000 சிகரெட்டுகளுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தின் வருகை முனையத்தில் வைத்து போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியக விமான நிலைய பிரிவின் அதிகாரிகளால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். தையிட்டி விகாரைக்கு எதிராக புதனன்று மீண்டும் போராட்டம்.
யாழ் தையிட்டி சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரை அமைந்துள்ள காணி மற்றும் அதனைச் சூழவுள்ள காணிகளை காணி உரிமையாளர்களிடம் வழங்குமாறு வலியுறுத்தி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் மீளவும் தொடர் போராட்டம் நாளை மறுதினம் புதன்கிழமை மாலை 4 மணியளவில் ஆரம்பமாகி முன்னெடுக்கப்பட உள்ளது. பூரணை நாளான எதிர்வரும் வியாழக்கிழமை மாலை 6:30 மணியளவில் இந்த போராட்டம் நிறைவடையும். அனைத்து கட்சியினர், பொதுமக்கள் மற்றும் ஆதரவாளர்களை இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு வலுச்சேர்க்குமாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன் கேட்டுள்ளார். முத்தையா முரளிதரனுக்கு காஷ்மீரில் நில ஒதுக்கீடு சட்டசபையில் சர்ச்சை. இலங்கை அணியின் முன்னாள் வீரர் முத்தையா முரளிதரன் சிலோன் பெவரேஜஸ் நிறுவனத்துக்கு காஷ்மீரில் இலவசமாக 25 ஏக்கர் நிலத்தை மாநில அரசாங்கம் ஒதுக்கியுள்ள விடயம் பேசு பொருளாகியுள்ளது. இது தொடர்பாக ஜம்மு காஷ்மீர் சட்டமன்றத்தில் கேள்விகள் எழுப்பப்பட்டுள்ளன. நில ஒப்பந்தம் குறித்து தெளிவுபடுத்த கோரி சிபிஎம் சட்ட உறுப்பினர் முகமது யூசுப் தாரிகாமி சட்டமன்றத்தில் கேள்வி எழுப்பியதை அடுத்து இந்த விவகாரம் வெளிச்சத்துக்கு வந்தது. அத்துடன் காங்கிரஸ் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் குலாம் அகமட் ஒரு சதம் கூட பெறாமல் இலங்கையின் முன்னாள் வீரர் ஒருவருக்கு நிலம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இது பாரதூரமான விடயம். இது குறித்து சட்டசபையில் விவாதம் இடம்பெற வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்துள்ளார். நிலம் ஒதுக்கப்பட்டுள்ளதை ஏற்றுக்கொண்டுள்ள விவசாய அமைச்சர் இந்த விவகாரம் வருமான திணைக்களத்தின் கீழ் வருவதாகவும் எனினும் இது குறித்து ஆராய்வதாகவும் தெரிவித்துள்ளார். இழப்பீட்டுத் தொகைக்கு மேலதிகமாக வீடுகள், முன்னாள் எம்பிக்கள் சுகபோகம். இழப்பீட்டுத் தொகைக்கு மேலதிகமாக அரசாங்கத்திடம் வீடுகளை பெற்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பெயர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. அறகலைய போராட்டத்தின் போது வீடுகள் எரிக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அரசாங்கத்திடமிருந்து பெறப்பட்ட இழப்பீட்டுத் தொகைக்கு மேலதிகமாக அரசாங்கத்தின் வியட்புற வீட்டுத் தொகுதியில் வீடுகள் பெறப்பட்டுள்ளது வீடமைப்பு பிரதி அமைச்சர் DP Sarath தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று முன்தினம் உரையாற்றிய அவர் வியட்புர வீர மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்த வீட்டுத் தொகுதியில் வீடுகளை வழங்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அப்போதைய சபாநாயகரிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். அதன்படி வியட்புர வீடமைப்பு தொகுதியிலிருந்து 26 நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வீடுகள் வழங்கப்பட்டுள்ளன. சாதாரண திட்டத்தை தவிர்த்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஆரம்ப கொடுப்பனவு 25% குறைக்கப்பட்டு மீதியை 15 வருடங்களில் செலுத்தும் முறைமை ஏற்படுத்தப்பட்டு வீடுகள் வழங்கப்பட்டுள்ளன என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். தென்னக்கோனின் சொத்து அரசுடைமை, தென்னக்கோனின் சொத்துக்கள் அரசுடைமையாக்கப்படுமா? பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள முன்னாள் பிரதி பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை தொடர்ந்தும் தலைமறைவாக இருப்பதனால் அவரது சொத்துக்கள் அரசுடைமையாக்குவதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். யூடியூபரின் அநாகரிகம், மனித உரிமை ஆணைக்குழு தலையீடு. யாழ்ப்பாணத்தில் உள்ள பிரபல யூடியூபர் ஒருவர் ஏழ்மையான குடும்பம் ஒன்றுக்கு உதவுவதாக கூறி அவர்களின் வீட்டுக்குள் நுழைந்து அங்கு மாணவி ஒருவரை கட்டாயப்படுத்தி காணொலி எடுக்க முயன்ற சம்பவம் தொடர்பான விவரங்களை இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு கோரியுள்ளது.
வறுமை கோட்டுக்குட்பட்ட குடும்பங்களுக்கு உதவி செய்வதாக கூறி குறித்த நபர் பல காணொலிகளை வெளியிட்டு வருகின்றார். அதிகமாக புலம்பெயர்ந்தோருடன் பணத்தை பெற்று இந்த உதவிகளை செய்து வருவதாக அவர் காணொலிகளில் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் யாழ்ப்பாணத்தில் உள்ள குடும்பம் ஒன்றுக்கு உதவி செய்வதாக தெரிவித்த குறித்த யூடியூப் பொன்னொருவரின் வீட்டுக்குள் நுழைந்து அங்கிருந்த மாணவியொருவரை வலுக்கட்டாயமாக காணொலி எடுக்க முயன்றுள்ளார். மாணவி அதற்கு மறுத்ததால் கடுமையான வார்த்தை பிரயோகங்களிலும் அவர் ஈடுபட்டுள்ளார். இந்த காணொலி சமூக ஊடகங்களில் பரவி வரும் நிலையில் குறித்த நபர் மற்றும் குறித்த குடும்பம் தொடர்பிலான விவரங்களை வழங்குமாறு இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு கோரியுள்ளது.